Hi friends, welcome to Deepa's Virundu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து Adavinainar Dam. நான் வந்து திருமலை கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கேருந்து வர்ற பாதையில் உங்களுக்கு Adavinainar Dam காமிச்சிருப்பேன். அந்த இடத்துக்கு தான் போகிறோம், வாங்க பார்க்கலாம். அப்புறம் வந்து போகிற பாதையிலேயும் நல்ல சீனரிஸ் பார்க்கலாம். நாங்கள் பேசுகிறதையும் நீங்கள் கேட்டுகிட்டே வரலாம். தென்காசியிலேருந்து திருமலை கோயிலுக்கு வந்தோம். அங்கே வர்ற பாதையில் ஒரு ரெண்டு பாதை பிரியும். அங்கே ஒரு பக்கம் போனால் அச்சன்கோயில், இன்னொரு பக்கம் வந்து திருமலை கோயில். இதான் அச்சன்கோயில் போகிற பாதை. இங்கேருந்து எவ்வளோ தூரம் அச்சன்கோயில்?
இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
வா, சாமி பார்க்க விடுவாங்களா?
ம்
பார்க்க விடுவாங்களா?
பாஸா?
நம்மளை உள்ளே விட மாட்டாங்களா?
பாஸ், இ பாஸ்.
இ பாஸ்லாம் விட மாட்டாங்களா?
கேரளா அது.
ஓகே ஓகே, சரி சரி. பாதையை மாத்திரம் பார்த்துக்கிடுவோமா அப்போ நம்ம?
ம்
சரி, டேமுக்கு இந்த பாதையில் தான் போகணுமா? ஓ, நம்ம டேமுக்கு போகிறோம் அப்போ ஆரியங்காவு பாதையில்.
அதே
ஆ, ஆரியங்காவு தானே, கரெக்டு தானே?
அச்சன்கோயில்.
அச்சன்கோயில் அச்சன்கோயில் பாதையில் நம்ம வந்து டேமுக்கு போயிட்டுருக்கோம்.
పోదానా? వచ్చి వెనకాల వచ్చింది.
டேம் அங்கே பாருங்க, யாரும் நட்டு நடுவில் உட்காந்துருக்காங்க.
అదో ఒదుంగులదా కూర్చుంటారు.
అంజిని అట్ట చూసారట కొంచెం గుంపలు కూర్చుని.
ఆ పక్క నీళ్ళు జనాలు రోడ్ల
இங்கே பாருங்க, நட்டு நடுவில் உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. செமையா இருக்கா பாதை. வா,
ఎట్టుండు జిల్లు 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 మనకు అది ఎండ కట్టప్పుడు ఎట్టుండి శ్రీలంకలోనే సలా
இந்த டேம்ல இருக்க தண்ணி எங்கெல்லாம் போகுது?
ఇది కడయనల్లూరు.
ஓ
కడయనల్లూరు
ம் சுரண்டை அந்த பக்கம் போகுதா?
చొరండ.
தென்காசிக்கெலாம் வராதா? Okay okay. என்ன டேமு பேர்? என்ன?
అడవి నేను
Adavinainar.
Adavinainardam.
మరి కాబట్టి ఈ పక్క ఉండే వాళ్ళు అన్ని నచ్చుతారు.
நல்லா இந்த சைடு வந்து தென்னை மரம், தேக்கு மரம் நிறையா இருக்குது. கேரளா கூட ஃபேமஸே தென்னை மரம் தானே. ரோட்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. போட்டது யார் பண்ணி தானே? நேராக போனோன்னா அச்சன்கோயில் போய்க்கலாம். இந்த பக்கம் நம்ம போகிற இடம் வந்து Adavinainar Dam. இந்த பாதையில் தான் போகணும். இந்த பாதை தான் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் சரியில்லை. இங்கே வர்றதுக்கு வந்து பஸ் வசதி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தென்காசி திருநெல்வேலியிலேருந்து இருக்குது. இந்த ஊர் பேர் வந்து அச்சன்புதூர், மேக்கரைக்கு பக்கத்தில் இருக்குது.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் மேக்கரைக்கு அருகில் அச்சன்புதூர் பேரூராட்சியில் தான் இந்த அணை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அணை வந்து கட்டினதோட நோக்கம் இங்கே இருக்க விவசாய நிலங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு இந்த தண்ணி வந்து பாயுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அணை கட்ட ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம். அதை திறந்து வச்சது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில்.
నీళ్ళు పడిదానే
నీళ్ళు
இந்த டேம் தெரியுதா?
అబ్బే
నీళ్ళు పడినా లేదంటే వైట్ పెయింట్ అని తెలియదు, పక్కన పెయింట్ వాళ్ళదా తెలిసి.
అందుకనే.
அதான் ஒரு டவுட் கிளப்பிட்டாங்க, அது தண்ணி தண்ணின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இப்போ சொல்லிட்டாங்க
நாங்கள் அங்கேருந்து தண்ணின்னு வந்தால் பக்கத்துக்கு வந்த ஒரு பெயிண்ட்டுன்ட்டாங்க.
பெயிண்ட்டுங்கிறாங்க. அச்சோ பாருங்களேன்.
பட்டு நாண்டிப்பா
ம் பாருங்க நெல்.
மாடு மார்கழி மாசமே కోసిದ್ರು.
ఈడనస మచ్చి సెలింబు ఈడ సెలింబు కన్బొల్లిలో.
புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. నసంద ఎన్ను పండించ చూడు. ఇప్పుడు అయిపోయి పురటాసి నెల, ఐப்பசி அஞ்சு నెల కోసిದ್ರು.
అవు
నెల కోక ఐப்பசி నెల.
ఇది ఈ సైడ్ సెలింబు డ్యామ్ పక్కన ఉండే
டேம்ல இருந்து இவ்வளோ தண்ணி வருதா?
ఉమ్.
வா, அப்போ தண்ணி இருக்கு.
ఉమ్.
வாங்க வாங்க போய் பார்ப்போம் சீக்கிரம்.
చెక్ పోస్ట్ రోగ బాగుంటుంది డ్యామ్
டேம் தண்ணி விழுகுதுங்க.
உள்ளே போயிடுச்சுனா
மாடி பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, என்னென்னமோ சொல்லிட்டாங்க.
కానీ ముందర రోగ వరకు
டேமுக்கு போகிறதுக்கு நம்ம இங்கே செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. இங்கேருந்து நம்ம நடந்து தான் போகணும். வண்டி கொண்டு வந்தோன்னா நம்ம அந்த பக்கம் நிப்பாட்டிடலாம். நிப்பாட்டிட்டு இங்கேருந்து நம்ம நடந்து போய் டேமை பார்க்கலாம். போகலாமா? தெரியுதாங்க டேமு சூப்பராக விழுகுது தண்ணி. வாவ், ஒளிப்பேபியவா
அழகா உண்டு.
தண்ணி செமையாக போகுதுங்க. படியிலேருந்து நம்ம குளிக்கணும்னா குளிக்கலாம். தண்ணி அப்பா செமையாக வருதா?
ஆழம்.
பாருங்க சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. குற்றாலம் அந்த பக்கம் போகிறவங்க இங்கே Adavinainar Dam போயிட்டு வருவாங்க போல். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் அந்த பக்கம் போனீங்கன்னா போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
నీళ్ళ కావాలి.
டேம்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. படித்துறையில் போய் தான் வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தேன். பக்கத்துக்கு வந்து அவங்க வீட்டில் அப்புறம் அவங்க குளிக்கிறதுக்கு வந்து நல்ல வசதி இருந்தது, அதாவது படித்துறை இருந்தது. அதனால் நீங்கள் போகணுன்னு நினச்சிங்கன்னா போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
எப்போதும் வர மாட்டாங்க. எப்போதும் வர மாட்டாங்க. காலையில் ஒரு காலையில்.
அவ்வளோதான், அடவிநயினார் டேம் எல்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. பாருங்கள், பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது. வரவே மனசில் அந்த மாதிரி இருந்தது. போகும்போது தண்ணி பார்த்தோம் இல்லையா, வரும்போது பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இது வந்து டேம்லேருந்து வர தண்ணி இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வர தண்ணி. கலங்கலாக இருக்குது பாருங்கள். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி தான் இப்போ அந்த டேமே இருக்குது. சூப்பர் இடங்க, கட்டாயமாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏற்கனவே குற்றாலம் போன வீடியோ, அப்புறம் திருமலை கோயில் போன வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நான் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Deepa's Virundu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Thank you.